அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய மாங்காய்! இதை பிச்சு ஒரு 50 ரூபாய்க்கு வச்சு வித்துடணும். சீக்கிரம் வரதுக்குள்ள, யாராவது பார்க்கறதுக்குள்ள அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு பிச்சு பிச்சு போட்டு எடுத்துட்டு ஓடுறீ சின்ன பொண்ணு. இது எங்க பத்த போகுது? நாலஞ்சு மாங்காய் வச்சு என்னத்தன் போய் வியாபாரம் பண்ணுறது? யாரு அங்கே நிற்கிறது? சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது. அட, அவளே தான். சின்ன பொண்ணு. நான் இல்லைங்க, நான் சும்மா இந்த பக்கமாக வந்தேன். நான் சும்மா பார்த்துட்டு இருந்தேன், மாங்காய் நல்லா இருக்கேன்னு, அவ்வளோதாங்க. ஏய் இரு இரு, எதுக்கு அப்படி பயப்படுற? நானா சின்ன பொண்ணு. அட நீங்களா சாவியக்கா? வாங்க வாங்க. நான் கூட பயந்துட்டேன் ஒரு நிமிஷம், எங்கடா மாங்காக்கு சொந்தக்காரன் வந்துட்டானோன்னு. அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பண்ற நீ? அட என்னக்கா தெரியாம கேட்குறீங்க? மாங்காய் இப்படி கொத்து கொத்த காய்ச்சி தொங்குது, பிச்சுட்டு போய் வியாபாரம் பண்ணி நாலு காசை பார்ப்பீங்களா? அதை விட்டு போட்டு என்ன பண்றேன்னு வந்து கேள்வி கேட்குறீங்க. இங்க பாருங்க, நீ பார்த்ததெல்லாம் மறந்துடுங்க. என்ன சின்ன பொண்ணு சொல்ற? உண்மை தெரிஞ்சா நம்ம நிலைமை என்ன வருது அப்புறம்? அட தெரிஞ்சாதானே, தெரியாத மாதிரி பார்த்துப்போம். தெரிஞ்சாலும் சும்மா அந்த பக்கமா வந்தேன் அவ்வளோதான் சொல்லிட வேண்டியதுதான். அவங்களுக்கு என்ன, அவங்க வீட்டு மரத்தை தேங்காய் தான் பிச்சு விற்க போறேன்னு தெரியுமா? ஆ என்னமோ சின்ன பொண்ணு, எனக்கு பயமா இருக்கு. நீயே பார்த்து பண்ணிக்க, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு என்ன நாள்? ஏய் உங்க பெரிய பொண்ணுக்கு ரிசல்ட் வர நாளாச்சே. அவ என்ன 12வது தானே முடிச்சிருக்கான்? உங்க பெரிய பொண்ணு 12வது முடிச்சிருப்பா, உங்க சின்ன பொண்ணு 10வது முடிச்சிருப்பா. உங்க சின்ன பொண்ணுக்கு அடுத்த வாரம் ரிசல்ட் வரும். உங்க பொண்ணுக்கு இன்னைக்கு ரிசல்ட்டுங்கக்கா, 12வது தானே? என்ன சின்ன பொண்ணு சொல்ற? என் மவளுக்கு ஐஸ்வர்யாக்கு இன்னைக்கு ரிசல்ட்டா? அட ஆமாங்க, உங்க பொண்ணு ஐஸ்வர்யாக்கு இன்னைக்கு தான் ரிசல்ட்டு. ஐஸ்வர்யாக்கு ரிசல்ட் வந்துருச்சா? அட எத்தனை தடவைக்கா கேட்பீங்க? ஆமான்னு சொல்கிறல. நீங்கள் வீட்டுக்கு போங்க, இந்நேரம் ரிசல்ட்லாம் உங்கள் பொண்ணு பார்த்துருப்பா. நீங்கள் போனோடனே எனக்கு மார்க் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன சின்ன பொண்ணு சொல்கிற? அவள் என்ன மார்க் எடுத்து வச்சிருக்காளோ? அவங்க அப்பா இனிமேல் படிக்க வைப்பாரோ மாட்டாரோ? என்கிட்ட தான் எதனாலும் சொல்லி அழுவா. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை தான், நல்ல மார்க் தான் எடுத்திருப்பா. எதுக்கு தேவையில்லாமல் மனசு போட்டு குழப்பிட்டு புலம்பிட்டு கிடக்குறீங்க? இதுக்கு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போய் என்னென்னு ரிசல்ட்டு கேட்டுக்கலாம். சரி சின்ன பொண்ணு, அப்பா வா போகலாம். நான் எப்படி வர்றது? இங்கே பாருங்க, 4 மாங்காய் தான் பிச்சு வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சமாவது பிக்கணும்ல. அதெல்லாம் நான் பிச்சு எடுத்துட்டு யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் எங்கள் வீட்டில் வச்சுட்டு அப்புறமா வரேன். நீங்கள் மேலே வீட்டுக்கு போங்க. அப்படியே சின்ன பொண்ணு சொல்கிற. சரி சின்ன பொண்ணு, சீக்கிரம் வந்து சேரு. வந்து சொன்னாதான் நல்ல மார்க்கா இல்லை கம்மியாக எடுத்திருக்காளா நிறைய எடுத்திருக்காளா, படிக்க வைக்கணுமா படிக்க வைக்க வேணாமான்னு எனக்கு தெரியும். ஒரே குழப்பமா இருக்கும் பார்த்துக்க. வந்துடுவேன்.
நான் இருக்க பயமே, நான் கண்டிப்பாக வந்துடுறேன். நீங்கள் போயிட்டு வாங்க. பார்த்து மல்லமா போங்கக்கா, இவ்வளோ வேகமாக போறீங்க. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். மாம்பழம் மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீ தானடி, அழகா பறிச்சி உன்னை அப்படியே நான் தான் தூக்க போகிறேன். இன்னைக்கு இது போதும். Quota over. யாராவது வரதுக்கு முன்னாடி ஓடிடுவோம். இன்னைக்கு இந்த மாங்காவை எல்லாத்தையும் விற்றுப்பிடணும். அப்போ தான் யாருக்கும் எந்த டவுட்டும் வராது. நம்ம செய்யறது தப்பு தான், என்ன பண்ணுறது? அப்புறம் பொழப்புக்கு காசு வேணுமில்ல. சரி, இந்த ஒரு தடவை பண்ணிடுவோம். ஐயோ, இவளா? இவ கண்ணில் படாம தான் போகணும்னு நினச்சேன். இவளே இப்போ எதிர் வரலே, எப்படி சமாளிக்கிறது? சமாளிப்போம். மாங்காய் வாங்குறீங்களா? வாங்க, நல்லா டேஸ்டான மாங்காய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அடே வாங்கக்கா, மாங்காய் வாங்குறீங்களா? அது சரி, நீங்கள் தான் பெரிய மாங்காய் தோட்டமே வச்சுருக்கீங்க, நீங்கள் மாங்காய் வாங்குவீங்களா? ஆமாம் ஆமாம், தோட்டம் வச்சுருக்கேன்னா என்ன பண்ணுறது? நான் கூட வியாபாரம் பண்ணல, ஆனால் நீ வியாபாரம் பண்ணுறியே. ஏது மாங்காய், என்ன விலை? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாங்காய் 20 ரூபா தான். நல்ல மாங்காய், நல்ல மார்க்கெட்டு காலங்காத்தில் போய் வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிங்களா? அப்படியா, 20 ரூபா தானே? நல்ல மாங்காவா உனக்கு கிடச்சிருக்கா? எங்கே போய் வாங்கிட்டு வந்த? என் மார்க்கெட்டில் எந்த இடம்? அது என்ன இடம், பேர் எனக்கு மறந்து போச்சுங்கக்கா. அட, நீங்கள் வேணா நாளைக்கு என் கூட வாங்க, நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். பேசாம இப்போ மாங்காவை நான் எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க. நான் வேணா கூட ஏற்கிறேன், நீங்கள் பாருங்க. ஆஹா, இல்லை இல்லை, பரவாயில்ல, நீ வியாபாரத்துக்கு போயிட்டு போ போ. நானும் தான் தோட்டத்தை வச்சுட்டு மாங்காலாம் பிக்காமே சும்மா வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நானும் நாளையிலேருந்து வியாபாரத்துக்கு போகிறேன். ஆ சரிங்க, சரி வாரேன். அடி ஆத்தி, நல்ல வேளை தப்பிச்சோம். அவ வீட்டு மாங்காவை தான் பிச்சு வியாபாரம் பண்ணுறோன்னு தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான் என்னை அம்மியில் வச்சு அரைச்சிடுவா. நல்ல வேளை கூடையே இறக்கி எங்கேயோ பார்த்துருவாளோன்னு நினச்சேன். மாம்பழத்தை பார்த்தா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பா. எந்த ஆண்டவன் புண்ணியமோ, இனிமேல் அந்த பக்கமே போகக்கூடாது, தோட்டத்து பக்கம். இதை முதல்ல கொண்டு போய் ஹோட்டலில் போட்டுட்டு, இல்லை இல்லை, பேசாமல் ஏதோ ஒரு கடையில் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வந்துடுவான். சொல்லிட்டு சோனியா, நீ என்ன மார்க் எடுத்திருக்க? நானா? நான் என்ன ஒரு கம்மி தான்ப்பா எடுத்திருக்கேன், நீ எல்லாம் அதிகமாக எடுத்திருப்ப. ஏய், இப்படியே சொல்லி நடி நல்லா. நீ எவ்வளோ மார்க் எடுப்பேன்னு எனக்கு தெரியாதா? படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு நல்ல மார்க் எடுத்துருவ. உன்னெல்லாம் நம்பவே கூடாதுடி. நீ முதல்ல மார்க்கு சொல்லு. சரி சரி, நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ ஃபர்ஸ்ட் சொல்லு. நான் என்னப்பா, நான் 450 தான் எடுத்திருக்கேன். வாவ், பாரு, 450 மார்க் எடுத்திருக்கேன். இது என்னமோ கம்மியாக சொல்லிட்டு இருக்கிற நீ. ஆ, இது கம்மி தான் எங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க. சரி, உன் மார்க்கு சொல்லு. நான் என்ன 550 எடுத்திருக்கேன், அப்படியே உன்னை விட ஒரு 100 மார்க் அதிகம். பாத்தியாடி, படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு என்னோட அதிக மார்க் வாங்கிட்டேன். உன்னெல்லாம் நம்பவே கூடாதுடி. <laughs> நான் இவ்வளோ மார்க் வரும்னு எதிர்பார்க்கல, பட் நல்லா படிச்சதுனால வந்துருச்சு போல. ஆ, இந்த கதை கட்டு கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். எங்கள் அம்மா வேற இன்னும் காணடி. எங்கள் அம்மாட்ட சொல்லணும்னு ரொம்ப நேரமாக வெளியே வெயிட் பண்ணுறேன், எங்கே போனாங்களோ தெரியல. சரிடி, நீ போய் உங்கள் அம்மா கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லு, நானும் போய் எங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வரேன். ஆ சரி, வைக்கிறேன், பாய். ஏம்மா நில்லுமா நில்லுமா, எதுக்கு அப்பா, மூச்சு வாங்குதுடி. முடியல. லூசாமா நீ? எதுக்குமா இந்த வேகாத வெயில்ல இப்படி நடந்து வரவே முடியாது? இதுல நீ வேற ஓடி வேற வர. எதுக்கு இவ்வளோ உனக்கு அவசரம்? மெல்லமா நடந்து வர வேண்டியதுதானே? அது ஒன்றும் இல்லை பிள்ளை, உனக்கு ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டே இருந்த பாரு, இன்னைக்கு தாங்கிறத நான் மறந்தே போயிட்டேன். அதனால தான் உன் மார்க் என்னாச்சு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படி ஓடி ஓடி வந்தேன். மார்க்கு சொல்லு கண்ணு. நல்ல மார்க்கு தானே சாமி எடுத்துறீர? அதுக்கு ஏம்மா இவ்வளோ டென்ஷனாக ஓடி வர? நானாம்மா, நான் 550மா. ஏண்டி மாவளே, கொஞ்சம் தமிழில் சொல்லுடி புரியுற மாதிரி. நானே எடுத்திருக்கிற மார்க் பார்த்தீங்கன்னா 550. என்னடி சொல்ற? நிஜமாலுமேவா? நல்ல மார்க் தான் எடுத்திருக்கு பாரு. எல்லார்கிட்டயும் சொல்லணுமே இதை. உன் ஃபோன் போட்டு உங்கள் அத்தை மாமா கிட்ட எல்லாம் சொல்லணும், உங்கள் தாத்தா பாட்டி கிட்ட எல்லாம் சொல்லணும். ஆமாம்மா, சொல்லு சொல்லு, யார்கிட்ட வேணாலும் சொல்லு. என் பெருமை இந்த உலகம் ஃபுல்லாக பரவட்டும். அடடே வா சின்ன பொண்ணு, நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கே. அட சொல்லுங்க, அதுக்காக தானே வந்தேன். என்னாச்சு, ஐஸ்வர்யாக்கு ரிசல்ட் வந்தாச்சா? ஆமா ஆண்டி, ரிசல்ட்லாம் வந்தாச்சு, ரிசல்ட்லாம் பார்த்தாச்சு. ஆமா சின்ன பொண்ணு, என் மவ நல்ல மார்க் தான் எடுத்துக்கிறா, 550 எடுத்துக்கிறா பாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போ, யார்கிட்ட சொல்றது என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நல்ல மார்க் தானே சின்ன பொண்ணுது. அட பின்ன என்னம்மா அடிச்சு நவுத்திருக்கிறா நம்ம ஐஸ்வர்யா. இதுக்கு நல்ல மார்க், இது போய் நல்ல மார்க் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அட 600க்கு 550 எவ்வளோ எவ்வளோ பெரிய மார்க். இப்படி நின்னுட்டு பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நல்லா போய் ஒரு இனிப்பு காரம் ஏதாவது கொண்டு வந்து கொடுங்க, எல்லாருக்கும் ஸ்வீட்டை கொடுங்க. இப்போதான் போதும் என் மனசே சந்தோஷமா இருக்கு. இப்போ போய் நான் பாரு ஊருக்கே ஸ்வீட் கொடுக்க போறேன். என் மவளை இதுக்கு மேலே நல்ல காலேஜில் சேர்த்து படிக்க வச்சு நல்ல வேலையை வாங்கி கொடுக்கணும். அம்மா எங்கம்மா போனேன்? எனக்கு பசிக்குதும்மா, சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போக மாட்டியா? அட வரண்டி இருடி, ஒரு வேலையாக வெளியே போயிருந்தேன், வரதுக்குள்ள அவ்வளோ அவசரம் உங்களுக்கு. உங்கள் அக்கா என்ன மார்க் வாங்கியிருக்கா பார்த்தியா? ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ மேலே வந்து சோத்தை போடு. நீயும் அடுத்த வாரம் நல்ல மார்க் வாங்குவில்ல? உங்கள் ரெண்டு பேரும் நல்லா படிக்க வச்சதுக்கு நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போகாமல் இருந்தால் சரி. ஆ ஆளாக அவளை விட நிறைய மார்க் எடுப்பேன். அப்படியா? என்னோட நிறைய மார்க்னா 600க்கு எடுத்துருவியா? ஏய் நான் உன்கிட்ட பேசலடி, நல்லா நல்ல மார்க் தாம்மா எடுப்பேன், நீ வாம்மா. ஆமாம் ஆமாம், ஐஸ்வர்யா நல்ல மார்க் எடுத்துட்டா, அப்புறம் பிரியாவும் நல்ல மார்க் தான் எடுப்பா. வெயிட் பண்ணுவோம், அடுத்த வாரம் தெரிஞ்சிட போது. அம்மா உன் மவ ஸ்கூல் ஃபஸ்ட்டே வருவா, நீ வெயிட் பண்ணி பாரு, தெரியும் அடுத்த வாரம். அப்படியே தங்கம் சொல்கிற, ரொம்ப சந்தோஷமா. ரெண்டு பேரும் நல்லா படித்து நல்லா வேலைக்கு போனீங்கன்னா அம்மாவை தான் ரொம்ப சந்தோஷமா. ஆமாம்மா ஆமாம்மா, அதெல்லாம் நடக்கும். நீ முதல்ல வந்து சோத்தை போடுமா, எனக்கு பசிக்குதுமா, குழம்பு வச்சு கொடுமா. செத்த நேரம் இருமா, நான் அம்மா எல்லாருக்கும் கொஞ்சம் ஸ்வீட் கொடுத்துட்டு வந்துடுறேன். அட ஆமாம், அதை முதல்ல செய்யுங்க. ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சும்மாவா சொன்னாங்க.